பண்டைய பாரசீக நாகரிகத்தில் பணக்காரர்கள் மட்டுமே கல்வி கற்றார்கள். ஏனையோர் தத்தமது தொழில்களில் சிறுவயது முதற்கொண்டே ஈடுபட்டார்கள். கோயில்களில்தான் கல்விக்கூடங்கள் அமைந்திருந்தன. புரோகிதர்கள்தான் கல்வியை போதித்தார்கள். அவர்கள் தத்தம் வீடுகளிலேயே மாணவர்களை வைத்து சொல்லிக் கொடுப்பதும் வழக்கமாக இருந்தது. அவஸ்தம் எனும் வேதத்தை மாணவர்கள் மனப்பாடம் செய்வார்கள். குருக்களோ அவற்றை விளக்குவார்கள். அதே சமயம் பாரசீகர்கள் கலைகளை போற்றவில்லை. இலக்கியம் படிப்பதும் ஓவியம் வரைவதும் பெண்களுக்கும் ஆண்மையற்ற மக்களுக்குமே பொருந்துமென அவர்கள் எண்ணினார்கள். பாடல்களை எழுதுவதை விட அவற்றை பாடுவதிலேயே விருப்பம் காட்டினார்கள். விஞ்ஞானத்தை பாபிலோனியர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். தாமாக அதில் முன்னேறவும் அவர்கள் விரும்பவில்லை. மருத்துவ கலையையும் அவர்கள் போற்றவில்லை. நோய்கள் பிசாசுகளால் ஏற்படுகின்றன என நம்பிய அவர்கள் மந்திர தந்திரங்களால் அவற்றை குணப்படுத்த முயன்றார்களே அன்றி மருந்துகளை நம்பவில்லை. என்றாலும் நாளடைவில் மக்களிடையே மருத்துவர்களும் உருவானார்கள். அர்டாக்சஸ் காலத்திலே மருத்துவர்களும் அறுவை சிகிச்சை நிபுணர்களும் அடங்கிய குழு ஒன்று இருந்ததாக கூறப்படுகிறது. அதேபோல பாரசீகர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு முன்பு அந்நியர்கள் அடிமைகள் மீது மருந்துகளை பரிசோதனை செய்து அவை நற்பயன் அளிக்கின்றனவா என்பதையும் பார்த்ததற்கு பின்பே பாரசீக மக்களுக்கு அது பயன்படுத்தப்பட்டது. அதைப்போல பாரசீக மக்களின் அலங்கார கலையை பற்றியும் பேசியே ஆக வேண்டும். போர் செய்வதிலேயே பெரும் நேரத்தை கழித்த பாரசீகர்கள் தமக்கு வேண்டிய கலைப்பொருட்களை பிற நாட்டவர்களிடம் இருந்து வாங்கி கொண்டார்கள். அழகிய தோட்டங்களால் சூழப்பட்ட மாளிகைகளில் அவர்கள் வசித்தார்கள். அவர்கள் தன்னுடைய மேஜைகளின் மேற்பரப்பில் தங்கம், வெள்ளி ஆகிய தகடுகளை பதித்தார்கள். தரையை பல்வேறு வண்ணங்களில் நெய்யப்பட்ட கம்பளி விரிப்புகள் அணி செய்தன. தங்கத்தால் ஆன குப்பிகளிலிருந்து அவர்கள் மதுபானம் அருந்தினார்கள். பெண்களோ அலங்காரமான ஆபரணங்களை அணிந்து கொண்டார்கள். அவற்றிலே நீலம், மரகதம், வைரம், வைடூரியம், கோமேதகம் ஆகிய விலையுயர்ந்த கற்களும் பதிக்கப்பட்டிருந்தன. அரசர்களது சிம்மாசனமோ பொன்னால் செய்யப்பட்டிருந்தது. தங்கத்திலால் ஆன மேல் விரிப்பு அதை தாங்க தங்கத்திலால் ஆன நான்கு தூண்களும் அதில் காணப்பட்டன. அதை போல பாரசீக மக்களின் கட்டடக்கலை மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. கட்டடக்கலையில்தான் பாரசீகர்கள் தங்களது சொந்த திறனை நன்கு காட்டியிருக்கிறார்கள். மன்னர்களின் அரண்மனைகளிலும் கல்லறைகளிலும் பாரசீக கட்டடக் கலைஞர்களின் கைவினை திறமையை காண முடியும். பாசர்கடே நகரில் சைரஸ் மன்னரின் கல்லறை ஒன்று மிக அழகாக இன்றும் காணப்படுகிறது. உயர்ந்த மேடை மீது கட்டப்பட்டுள்ள அந்த கல்லறை முப்பத்தி ஐந்து அடி உயரம் உள்ளது. கிரேக்க கட்டடக்கலை பாணியை அதில் நம்மால் காண முடியும். தெற்கே பெர்சிபாலிஸ் நகருக்கு அருகே இருக்கக்கூடிய நக்ரிஸ்டம் நகரில் முதலாம் டேரியஸின் கல்லறை உள்ளது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ள அந்த கல்லறையின் கதவுகள் அரண்மனை கதவுகள் போன்று அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. மேலே உள்ள கூரையில் பாரசீக மக்களின் உருவங்களும் டேரியஸ் மன்னர் அகுரமெஸ்டாவையும் சந்திரனையும் வணங்குவது போன்ற உருவமும் செதுக்கப்பட்டுள்ளது.
எளிமையும் கலைப்பண்பும் அவற்றிலே மிளிர்கின்றன. அதை போல பெர்சியாலிஸ் நகரத்தில் கட்டப்பட்ட அரண்மனை அழிந்துவிட்டது என்றாலும் அரண்மனைக்கு செல்லக்கூடிய படிக்கட்டுகள் இன்றும் அப்படியே இருக்கின்றன. பத்து குதிரை வீரர்கள் ஒரே சமயத்தில் ஏறிச் செல்லக்கூடிய அளவிற்கு விசாலமானது. இரண்டு படிக்கட்டு வரிசைகள் இரண்டு எதிர்புறங்களிலும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவை ஒன்றோடு ஒன்று கூடும் இடத்தில் ஒரு பெரிய வாயிலும் காணப்படுகிறது. அந்த வாயிலின் ஓரங்களில் இறக்கைகளை கொண்ட இரண்டு எருதுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிற்கு மனித முகங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றிற்கு மேலே ஐம்பது அடி உயரமும் ஆயிரத்தி ஐநூறு அடி நீளமும் ஆயிரம் அடி அகலமும் கொண்ட மேடையும் காணப்படுகிறது. அதன் மீதுதான் மன்னரின் அரண்மனை அக்காலத்திலே கட்டப்பட்டிருந்தது. அதற்கு வலப்புறம் செர்கிசிஸ் மன்னரின் அத்தாணி மண்டபம் காணப்படுகிறது. ஒரு லட்சம் சதுர அடி பரப்புள்ள மேடையின் மீது அது கட்டப்பட்டிருக்கின்றது. அதை அடைவதற்கு மற்றும் ஓர் படிக்கட்டுகளும் கட்டப்பட்டிருக்கின்றன. அதை போல அதன் இரு மருங்கிலும் பல்வேறு வகையான புடைப்போவியங்களும் காணப்படுகின்றன. அதை போல செர்க்சிஸ் மன்னரது அரண்மனையில் எஞ்சியிருக்கக்கூடிய சலவைக்கல்லாலான பதிமூன்று தூண்களும் கலையழகு மிக்கது. எகிப்திய கிரீஸ் தூண்களுக்கு நிகராக அவற்றை கூறலாம். அறுபத்தி நான்கு அடி உயரமுள்ள அந்த தூண்களின் தண்டு பகுதியில் நாற்பத்தி எட்டு சிறு சிறு பள்ளங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் அடிப்பகுதிகள் கவிழ்ந்து வைக்கப்பட்ட மணிகளைப் போல் காணப்படுகின்றன. அவற்றின் தலைப்பகுதியில் பூ வேலைப்பாடுகள் காணப்படுகின்றன. அவற்றின் உச்சியில் இரண்டு எருதுகளோ அல்லது காண்டாமிருகங்களோ அமைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றின் கழுத்துகள் மீது தூலங்கள் வைக்கப்பட்டுள்ளன. அவை மரத்திலால் செய்யப்பட்டிருந்தன. ஜன்னலின் சட்டங்களிலும் கதவு ஓரங்களிலும் நன்கு வேலைப்பாடுடன் கூடிய கருங்கல்லில் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. சுவர்களோ செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அவற்றின் மீது பளபளப்பாக்கப்பட்ட ஓடுகள் பாவப்பட்டிருக்கின்றன. அவ்வோடுகள் மீது அழகிய மலர்களும் பிராணிகளும் ஓவியங்களாக தீட்டப்பட்டிருக்கின்றன. தூண்களும் படிவரிசைகளும் வெள்ளிய சுண்ணாம்பு கல்லாலோ அல்லது நீல பளிங்கு கற்களாலோ ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்டபத்திற்கு பின்னே நூற்றுக்கால் மண்டபம் ஒன்று இருந்ததாக கூறுகிறார்கள். அதில் தற்போது ஒரே ஒரு தூண் மட்டுமே எஞ்சியிருக்கிறது. ஆனாலும் அது நின்ற இடம் நன்கு தெரியக்கூடிய அளவிலேயே இருக்கிறது. பண்டைய காலத்தில் அமைக்கப்பட்ட அரண்மனைகளுக்கெல்லாம் தலை சிறந்த அழகிய அரண்மனையாக அது விளங்கியிருக்க கூடும் என்றும் கருதப்படுகிறது. அதற்கு அடுத்து சூசா நகரில் இரண்டாம் அர்டாக்சஸால் கட்டப்பட்ட அரண்மனைகளையும் கூறலாம். அது அழிந்துவிட்டது என்றாலும் நன்கு பளபளக்கப்பட்ட ஓடுகள் காணப்படுகின்றன. அரசின் மெய்க்காப்பாளர்களின் உருவங்கள் வரையப்பெற்ற ஓர் ஓடு கிடைத்திருக்கின்றது. அதில் காணப்படும் வீரர்கள் கண்கவர் வண்ணங்களை உடைய ஆடைகளை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் முடியும் தாடிகளும் சுருட்டை சுருட்டையாக அமைக்கப்பட்டு அழகாய் காட்சியளிக்கிறது. கைகளிலே செங்கோலும் வில்லும் அழகுடன் விளங்குகின்றன. இவை யாவற்றிலும் வேற்று நாட்டு கலைப்பாணிகளே காணப்படுகிறது.
சைரசின் கல்லறையில் லிடிய நாட்டுக் கலையின் சாயலும், ஒல்லியான தூண்களில் அசிரிய கலைப்பாங்கையும், தூண் வரிசைகளிலும் புடைப்போவியங்களிலும் எகிப்திய கலைப்பண்பையும், தூண் உச்சியிலுள்ள மிருக உருவங்களில் பாபிலோனிய கலைப்பாணியையும் காணலாம். ஆனால் இவற்றையெல்லாம் ஒன்றாக கலக்கும்போது பாரசீகர்கள் தமக்கே உரிய ஒரு தனிப்பண்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பிற நாட்டு சிற்பங்களிலும் கட்டடக்கலைகளிலும் காண இயலாத ஒரு வளவளப்பும் எழிலும் பாரசீக உருவங்களிலும் அரண்மனைகளிலும் காணப்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.